Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய விழி தாண்டிய கனவே, அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்து. அங்கே விக்கி என்ன செய்வது என்று புரியாமல் குழம்பி போய் நின்றிருக்க ஆரா நடுங்கும் கரங்களோடு போனை தன் கைப்பைக்குள் வைத்து மூடினாள். அவள் கையை எடுத்து தன் கைகளுக்குள் வைத்து அழுத்தமாக மூடிக்கொண்டார் அவள் அருகில் அமர்ந்திருந்த சபாபதி. ஒன்றுமில்ல அங்கிள், I am okay என்றாள் புன்னகையோடு. அவள் முகத்தையே வேதனையோடு பார்த்து கொண்டிருந்தார் அவர். என்ன அங்கிள் அப்படி பார்க்குறீங்க? இது என்ன ஃபர்ஸ்ட் டைமா? முதல் தடவை தான் வலி இருக்கும், அடுத்த தடவை பழகிடும் இல்லை என்று சொல்லும்போதே பொங்கி வந்த துக்கத்தை அவசரமாக எச்சில் கொட்டி தொண்டைக்குள் விழுங்கி கட்டுப்படுத்தினாள் ஆரா. எனக்கு என்னவோ நீ அவசரப்படுறியோன்னு தோணுது, ஒரு தடவை வைத்திக்கிட்ட பேசி பார்க்கலாமா? இடவளமாக தலையசைத்தவள், வேண்டாம் அங்கிள், என்னோட தகுதி என்னன்னு மறந்து போயிருந்தேன், இப்போதான் புரிஞ்சிருக்கு, வேண்டாம். உன் தகுதிக்கு என்னடா குறைச்சல் என்றார் வேகமாக. விரக்தியாக புன்னகைத்தாள் ஆரா. எந்த அப்பாவுக்கும் தன் பையனுக்கு நல்ல ஒரு பொண்ணா பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசை இருக்கும். உனக்கு என்னடாமா, நீயும் நல்ல பொண்ணு தான் இருக்கலாம். ஆனால் குழந்தையோட இருக்கிற ஒரு பொண்ணை எந்த அப்பா தன் வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு வர சம்மதம் சொல்லுவாரு? விட்டுடுங்க அங்கிள், யார் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்க எனக்கு விருப்பம் இல்லை. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஒரு நாள் விளையாட்டுக்கு அவங்கிட்ட சொன்னேன், உங்க அப்பா இறந்து போயிடுவாரு, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னு. அதுக்கு என்கிட்ட எத்தனை நாள் மூஞ்சியை தூக்கி வச்சிருந்தான் தெரியுமா? அவனுக்கு அவன் அப்பானா அவ்வளவு இஷ்டம். இப்போ இந்த விஷயத்துக்காக அவன் அப்பாவை ஏன் எதிர்த்து நிற்கணும்? என்னோட காரணமா அது நடந்தா நான் எவ்வளவு ஃபீல் பண்ணுவேன்னு உங்களுக்கு புரியலையா அங்கிள்? அமைதியாக தலையை குனிந்து கொண்டார் சபாபதி. ப்ளீஸ் அங்கிள், என்னை கம்பல் பண்ணாதீங்க, விட்டுடுங்க. தன் கண்களில் பொங்கி வர துடித்த கண்ணீரை அடக்க தன் பார்வையை வெளியில் திருப்பிக் கொண்டார் சபாபதி. வீட்டை அடைந்து இறங்க இருவரும் திகைத்து நின்றார்கள். நகுலன் அங்கே நின்றிருந்தான். அவனை கண்டதும் தன் உணர்வுகளை கஷ்டப்படுத்து கஷ்டப்பட்டு உள்ளேயே அடக்கி வைத்து கொண்டு, வாங்க மாமா என்று புன்னகையோடு சொல்லிவிட்டு கதவை திறக்க சென்றாள் ஆரா. பணம் கொடுத்து ஆட்டோவை அனுப்பி வைத்த பின் அவன் அருகில் வந்தார் சபாபதி. தம்பி என்றார். அவர் எப்பொழுதும் அவனிடம் பேச முயற்சி செய்பவர்தான். ஆனால் அவன் அவரை கண்டுகொள்ளாமல் கடந்து சென்று விடுவான். எத்தனையோ முறை வலிய சென்று அவனிடம் மன்னிப்பு கேட்டும் அவரிடம் அவன் பேசியதே இல்லை. இன்று அவர் முகத்தில் தோன்றிய வேதனையைக் கண்டு பதறியவன், என்ன ஆச்சு, அதுக்குள்ள ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சா என்றவாறே தன் செல்போனை எடுத்து பார்த்தான். என்ன தம்பி, விக்கி ஃபோன் பண்ணுவான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா என்றார் மெல்லிய குரலில். அதிர்ச்சியாக அவர் முகத்தை பார்த்தான் நகுலன். இடவளமாக தலையசைத்தவர், ஃபோன் வராது தம்பி என்று கண்கள் கலங்க தழுதழுத்த குரலில் கூறினார். அதிர்ச்சியாக அவன் ஆராவை திரும்பி பார்க்க அவள் கதவை திறந்து மாடி ஏறி சென்றிருந்தாள். உள்ள வாங்க தம்பி என்ற நகுலனை உள்ளே அழைத்தார். என்ன ஆச்சு என்றான் நகுலன் கோபமாக.
நிகழ்ந்ததை கூறினார் சபாபதி. அதை கேட்டு அவன் கோபப்படுவான் என்று அவர் பயந்து இருக்க அவனோ இறுகிய முகத்தோடு ஆராவை காணச் சென்றான். முழங்கால்களை கட்டிக்கொண்டு அதில் கண்களை மூடி முகத்தை புதைத்திருந்தாள் ஆரா. அவள் அருகில் சென்று நின்றவன் சில நிமிடங்கள் அவனையே உற்று பார்த்து கொண்டிருந்தான். ஆரா குட்டி என்று அழைத்தான். அதை கேட்டு நிமிர்ந்து பார்த்தவள் மாமா என்றாள் உடைந்த குரலில். இரு கைகளை விரித்து அவன் அழைக்க வேகமாக அவனிடம் சென்று அவன் மார்பில் முகத்தை புதைத்து வெடித்து அழுதாள் ஆரா. மாமா, நான் அவனை லவ் பண்ணலன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு அவன் எனக்கு இல்லைன்னதும் எனக்கு ரொம்ப வலிக்குது மாமா. நான் என்ன பண்ணட்டும்? அவன் தான் என்னை சுற்றி சுற்றி வந்தான், என்னை லவ் பண்ணுறேன்னு சொன்னான். எனக்கு ஆசைப்பட எந்த தகுதியும் இல்லைன்னு தெரியும் மாமா. ஆனாலும் ரொம்ப வலிக்குது மாமா, என்னால் தாங்கவே முடியல. அழுகையினோடே அவள் சொல்லிக்கொண்டே இருக்க அவள் தலையை வருடி சமாதானம் செய்தான் நகுலன். அவள் அழுகையும் வார்த்தைகளும் கீழே இருந்த சபாபதியின் காதில் விழுந்தன. பற்களை கடித்து தன் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு நின்றிருந்தார். இங்க பாருடா குட்டி, நான் விக்கி கிட்ட பேசுறேன், அவன் அப்பா கிட்ட பேசுறேன் என்றான் நகுலன். வேண்டாம் மாமா, அவனுக்கு நான் வேண்டாம், அவனுக்கு நான் வேண்டாம். சிறு பிள்ளையை போல் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தாள் ஆரா. சிறிது நேரத்தில் வாசலில் பைக் சத்தம் கேட்க சபாபதி யார் என்று பார்க்க விக்கி தான் வேகமாக உள்ளே வந்தான். அவன் மாடி ஏறப்போக சட்டென்று அவனை தடுத்த படிகளின் குறுக்கே தன் கையை வைத்தார். அப்பா, நான் ஆராவை பார்க்கணும், ப்ளீஸ் வழி விடுங்க. கோபமாக அவனை பார்த்தவர், உங்க அப்பா கிட்ட சொல்லிட்டியா நீ யாரை விரும்புறன்னு என்று கேட்டார். அதிர்ச்சியாக அவரை பார்த்தான் விக்கி. சொல்லுடா, உன்கிட்ட தான் கேட்குறேன், சொல்லிட்டியா இல்லையா என்றார் வார்த்தைகளில் அழுத்தம் கொடுத்து. அதுவே அவர் கோபத்தின் அளவை காட்டியது. இன்னும் இல்லப்பா என்றான் மெல்லிய குரலில். அப்போ அவளை நீ இனி பார்க்க வராத. அப்படியெல்லாம் என்னால் இருக்க முடியாது என்றான் விக்கி கோபமாக. பலார் என்று அவன் கன்னத்தில் அறைந்தார் சபாபதி. உனக்கும் என் பையனுக்கும் என்னடா வித்தியாசம்? அவ வாழ்க்கையை ஏன்டா நாசமாக்குனீங்க? அவளை நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களாடா? அவ ஆராவோட வாழ்க்கையை கெடுத்து வலியை கொடுத்தான், நீ அவ மனசை கெடுத்து வலியை கொடுக்குற இல்ல? கேட்கும் போதே அவர் குரல் உடைந்து விட்டது. அப்பா ப்ளீஸ்பா, நான் அவகிட்ட பேசுறேன், என்னால் ஆராவை விட்டு கொடுக்க முடியாதுப்பா. அப்போ முதல்ல போய் வைத்தி கிட்ட பேசிட்டு அப்புறமா வந்து அவகிட்ட பேசு. அது வரைக்கும் நீ அவளை பார்க்க நான் சம்மதிக்க மாட்டேன், வெளியே போடா. மாட்டேன் என்றவன் பிடிவாதமாக அவர் கையை விலக்க பார்க்க, நில்லு விக்கி என்ற நகுலனின் கண்டிப்பான குரலில் அசையாமல் அப்படியே நின்றான் விக்கி. படிகளில் இறங்கி வந்தான் நகுலன். அவனை கண்டதும், ப்ரோ ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க, என் மேலே எந்த தப்பும் இல்லை என்றான் பதட்டத்தோடு. எனக்கு தெரியும் விக்கி, அதனால தான் என்னால் உன் மேலே கோபப்பட முடியல. சரி சொல்லு, நீ இப்போ எதுக்கு இங்கே வந்த? என்ன ப்ரோ இப்படி கேட்குறீங்க? நான் ஆரா கிட்ட பேசணும். வேண்டாம், அவளை உன் வாழ்க்கையிலிருந்து தூக்கி போட்டுடு.
நகுலனே அப்படி கூறியதும் திகைத்து போய் பார்த்தான் விக்கி. இங்க பாரு விக்கி, ஆரா திரும்ப திரும்ப ஒரே வார்த்தையை தான் சொல்லிக்கிட்டே இருக்கா. உனக்கு அவ வேண்டாம், அவ பொருத்தம் இல்லை அப்படின்னு அவ மனசுல ஆழ பதிஞ்சிடுச்சு. அதையே தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கா. என்கிட்ட என்ன சொல்றா தெரியுமா? கோபத்துல உன்னை நான் எதுவும் பண்ணிடக்கூடாதாம், உன் மேல எந்த தப்பும் இல்லையாம், உங்க அப்பா ஆசைப்படுறதுலையும் எந்த தப்பும் இல்லையாம், அதனால நீ உங்க அப்பா பார்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவ சொல்றா. இதுக்கு மேல உன்னை கல்யாணம் பண்ணிக்க அவ எப்படியும் சம்மதிக்க மாட்டா. விக்கியின் அருகில் வந்து அவன் தோளில் தட்டி கொடுத்தான் நகுலன். எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் விக்கி, நீ ஆராவை நல்லா பார்த்துக்குவேன்னு ஆசைப்பட்டேன் என்றவன் சபாபதியின் முகத்தை பார்த்தான். உங்க பையனும் இவனும் ஒன்று கிடையாது. அவன் ஆசைப்பட்டது ஆராவோட பணத்துக்கு. ஆனா விக்கி உண்மையிலேயே ஆராவை விரும்பினான். அவளை அவளுக்காக மட்டும் விரும்புறான். இனி எப்பவும் உங்க பையன் கூட இவனை கம்பேர் பண்ணாதீங்க என்று அவரை பார்த்து அழுத்தமாக கூறியவன் மீண்டும் விக்கியிடம் திரும்பி, நீ போ, சந்தோஷமா இரு, உங்க அப்பாவை சந்தோஷமா வச்சுக்கோ, எனக்கு உன் மேல எந்த வருத்தமும் இல்லை, ஆராவுக்கும் இல்லை என்று சொல்லி அவன் தோளில் தட்டினான். முகம் எங்கும் கோபம் கொப்பளிக்க நகுலனை எரிக்கும் பார்வை பார்த்தான் விக்கி. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? மனசு என்ன பொருள் வைக்கிற பாக்ஸா? ஒன்னை எடுத்துட்டு இன்னொன்னு ஃபில் பண்ணி வைக்க? நான் யார் கூட வாழ்ந்தா சந்தோஷமா இருப்பேன், என் அப்பாவுக்கு யார் மருமகளா வந்தா அவர் சந்தோஷமா இருப்பாரு, இதெல்லாம் எனக்கு தான் தெரியும். என்னோட விஷயத்துல நீங்க யாரும் தலையிடாதீங்க, அந்த உரிமையும் உங்க யாருக்கும் இல்லை என்றவன் கோபமாக அங்கிருந்த ஸ்டூலை வேகமாக எட்டி உதைத்து விட்டு சென்றான். அவன் செல்வதையே பார்த்து கொண்டு நின்றிருந்தான் நகுலன். திரும்பி சபாபதியை பார்த்தான். அவன் முகத்தை காண தயங்கி தலை குனிந்து நின்றார் அவர். இப்போ தலை குனிஞ்சு என்ன பிரயோஜனம்? பையனை எப்படி வளர்க்கணும்னு உங்க ஃப்ரெண்டை பார்த்து கூட நீங்க கத்துக்கிட்டு இருந்திருக்கலாம். அப்பா அம்மா ரெண்டு பேரும் இருந்து அவனை வளர்த்து என்ன பிரயோஜனம்? ஒரு பொண்ணோட வாழ்க்கைய சந்தோஷத்தை எல்லாத்தையும் அழிச்சிட்டு எங்கேயோ அவன் சந்தோஷமா இருக்கான். ஆனா என்னோட வயிறு எரிஞ்சு சொல்றேன், அவன் நிச்சயமா நல்லா இருக்க மாட்டான், நாசமாதான் போவான். அவனை மாதிரி ஒரு பையனை பெத்ததுக்கு நீங்களும் என்று அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே மாமா என்ற கோபமான குரல் ஒலித்தது. வேகமாக படிகளில் இறங்கி வந்த ஆரா, மாமா என்ன பேசுறீங்க நீங்க என்றாள் இன்னும் கோபமாக. ஏன் நான் என்ன தப்பா சொன்னேன்? உண்மையை தானே சொன்னேன். அவன் தப்பானவனா இருந்தா அதுக்கு அங்கிளும் ஆண்டியும் என்ன பண்ணுவாங்க? அவங்களே பாவம் மாமா, அவங்கள எதுவும் சொல்லாதீங்க ப்ளீஸ். ஆரா என்று நகுலன் கோபமாக ஏதோ சொல்லத் தொடங்க அவன் கையை பிடித்து இழுத்து கொண்டு மேலே சென்றாள் ஆரா. ஒரு நடைப்பிணத்தை போல் வாசலை நோக்கிச் சென்றார் சபாபதி. கதவை தாழிட்டு விட்டு திரும்பியவர் இப் அப்பொழுதுதான் அங்கே தூங்கிக் கொண்டிருக்கும் அகிலை தோளில் சுமந்தவாறு நின்றிருக்கும் ஜமுனாவை பார்த்தார். விக்கி வரும்பொழுதே அவர்களையும் அழைத்து கொண்டுதான் வந்திருந்தான். ஜமுனா என்றார் அதிர்ச்சியாக.
வேகமாக உள்ளே சென்று அகிலை மெத்தையில் படுக்க வைத்துவிட்டு வந்தவர் சபாபதியின் சட்டையை பிடித்து உலுக்கினார். இப்போ அவன் என்ன சொன்னான்? அது ஒன்னையும் இல்லம்மா என்றார் தயங்கியவாறே. நம்ம ஜீவாவை பத்தி ஏதோ சொன்னானே, இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா? கண்களில் நெருப்பை தாங்கி கணவனை எரிக்கும் பார்வை பார்த்து கேட்டார் ஜமுனா. நான் என் காதால கேட்டதெல்லாம் உண்மையா? அவன் ஆராவோட வாழ்க்கையை கெடுத்துட்டானா? அகிலோட அப்பா நம்ம ஜீவாதானா? அவர் பதில் சொல்ல முடியாமல் வேதனையோடு தன் மனைவியை பார்த்தார். உங்ககிட்ட தான் கேட்குறேன், உண்மையை சொல்லுங்க. நம்ம பையன்தான் ஆராவை வேண்டாம்னு விவாகரத்து பண்ணிட்டானா? இல்லை என்பதை போல் தலையசைத்தார். அப்புறம் ஏன் அவன் அப்படி சொன்னான்? அவன் ஏதோ சொன்னானே, ஆ ஆராவோட பணத்துக்காக அவளை காதலிச்சான்னு, அது உண்மையா? என் பையன் நிச்சயமா அப்படி பண்ணியிருக்க மாட்டான். நான் அவனை அப்படி வளர்க்கல. உண்மையை சொல்லுங்க, ஆரா மேலேயும் தப்பு இருக்கலாம் இல்ல? அவர் கேட்டதும் தன் சட்டையில் இருந்து அவர் கையை விடுவித்து கோபமாக தள்ளி நிறுத்தினார் சபாபதி. வாய மூடு ஜமுனா, ஜீவாவுக்கு நீ அம்மான்றதுனால அவன் தப் அவன் தப்பு பண்ணலன்னு ஆகாது. அவன் பண்ணது தப்பு கூட கிடையாது, கேவலம் என்றவன் எல்லா உண்மைகளையும் ஜமுனாவிடம் சொல்லிவிட்டார். அடுத்த நொடி தன் நெஞ்சில் கையை வைத்து அழுத்தி பிடித்தவர் அப்படியே மயங்கி சரிந்தார் ஜமுனா. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.